பொருகளத் தலகை வகுப்பு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்த தனதன தனத்த தனதன. அதிர்த்த பரிபுர பதத்தி பயிரவி அமைத்த கரதலி பிரியத்தை உடையன. அடித்த தமருக கரத்தர் பயிரவர் நடித்த நவரச நடத்தை அறிவன. அருக்கர் பதமல உடுக்கல் பதமல வடுக்கு பிணம் ஒரு குரட்டில் அடைசுவ. அளக்கர் உடைபட மிகுத்த குருதியை அடைத்து மடைபட உடைத்து விடுவன. அரக்கர் முடிகளை அடுப்பு வகிர்வன அவற்றின் உளையென இரத்தம் விடுவன. அடுக்கல் எனுமவர் எயிற்றை அவர் கர அகப்பை அவை கொடு புகட்டி அடுவன. அமிழ்த்தி அடிவிழு பிணத்தின் இனவெளிர் அலற்றின் இடையடி வழுக்கி விழுவன. அடப்பை இடவரும் அணுக்கருடன் வரு தடக்கை மதமலை நடத்தி வருவன. குதித்து மகிழ்வொடு மிதித்து நடமிடு குரட்கு மிகுதசை கொடுத்து வருவன. கொழுத்த குரகத இறைச்சி வகை வகை குவித்து முறை முறை அவித்து நுகர்வன. குருத்து மலரினும் வெளுத்த நினமது கொளுத்தி அனலதில் வெதுப்பியிடுவன. குதட்டி நெடு என உதட்டில் இடுதசை கொடிக்கு முதுசின நரிக்கும் உமிழ்வன. குணக்கு வளைகடல் வடக்கி யமதிசை குடக்கு முழுவதும் அடக்கு வயிறின. குரக்கு மிடறின கரத்தில் எழுகிரி குலுக்கி அடியோடு பறித்து நிமிர்வன. குதித்து முழுகியும் இரத்த நதியிடை குடித்தும் உணர்வோடு கழித்து வருவன. குரத்தி இறைவனை நிறைத்து மலரடி குறித்து வழிபடு குணத்தை உடையன. துதிக்கை மலைகளை அடுக்கி அலகைகள் துதிக்க கவமிசை இருக்கும் அரசின. துளக்கமுறு சுடர் விளக்கை அணையென சுழித்து வெறுவர விழித்த விழியின. துதித்து வழிபட நடத்தை குறையென சுகித்து வெளிப்பட நகைத்து வருவன. துணித்த கரியுடல் திணித்த மிடரிடை துவக்கி அவசமுடுவிக்கி நிமிர்வன. தொலைத்த முடிநிறை பரப்பி வயிரவர் சுழற்றி நடமிடு துருத்தி இடுவன. துணுக்க முலகவர் துணுக்கம் இலையென எடுத்த கழிநெடில் படித்து வருவன. சுரர்க்கும் அகபதி தனக்கும் இனி ஒரு துளக்கம் இலையென மகிழ்ச்சி புகழ்வன. தொகுக்கு தொகு தொகு தொகுக்கு தொகு தொகு தொகுக்கு தொகு என நடித்து வருவன. எதிர்த்து மலைவன முடித்து வெளிமுகடிடித்து விழும் இடி இடித்த குரலின. இரட்டை இளமதி உதித்த என வெளிரையிற்றில் நிலவெழும் இருட்டு வடிவின. இயக்க முறுபல ரதத்தின் உருளைகள் இருத்தி அணிதரு பெருத்த குழையின.
இடக்கை குடமுழ வுடுக்கை துடிபறை எடுத்து முகிலென முழக்கி வருவன. இதத்த கயிசிகம் இனித்த பயிரவி எழுப்பி எழுவகை நிறுத்தம் இடுவன. இறப்பும் வரும் எழு பிறப்பும் அற இனி திருத்தும் எனமயில் விருத்த மொழிவன. இடைக்கழியில் ஒரு செருத்தனியில் இனிதிருக்கும் ஆறுமுகன் ஒருத்தன் இளையவன் இளைத்து நிசிசரர் பதைத்து மடிய ஓர் இமைப்பில் அமர்பொரு களத்தின் அலகையே.